அனைவருக்கும் வணக்கம். நீட் எக்ஸாமுக்கு மட்டும் நொட்டுவீங்களா அப்படின்ற தலைப்பின் கீழே தான் என்னுடைய கருத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் எதிர்காலத்தில் எம்பிபிஎஸ் போன்ற மருத்துவ படிப்புகளை தொடரணும், படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணால் மட்டும் போதாது, 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் எடுத்தால் மட்டும் போதாது, இந்த நீட் தேர்வை கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும். இதுதான் நம்மளுடைய மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம். இது வந்து சில ஆண்டுகளாகவே நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் நம்மளுடைய மாநிலத்தில், குறிப்பாக தமிழகத்தில் இந்த நீட் தேர்வே வேண்டாம். ஏன்னா நம்ம பசங்க அரசு பள்ளிகளில் நல்ல மதிப்பெண் எடுக்கிறாங்க, நீங்கள் ஏங்க நீங்கள் திரும்ப ஒரு எக்ஸாம் வச்சு எங்கள் மாணவர்களுக்கு மன அழுத்தத்தை உருவாக்குறீங்க? நீங்கள் ஏன் சார், நாங்கள் தான் 12th நல்லா படிக்க வச்சு நல்ல மார்க் எடுக்க வைக்கிறோமே, இதை விட மிகப்பெரிய தகுதி என்ன தேவை? நாங்கள் மருத்துவ படிப்பை நீங்கள் வந்து இந்த நீட் எக்ஸாம் வச்சு கொடுக்காதீங்க அப்படின்னு பல்வேறு அரசியல் போராட்டங்கள்லாம் நம்ம நடக்குது. நம்ம எல்லாரும் ஓகே, நல்ல விஷயம் தானே. ஏன்னா 17 18 வயதுடைய மாணவர்களுக்கு இந்த நீட் தேர்வு வந்து 12வதுல கஷ்டப்பட்டு நல்ல மார்க் எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் நீட் எக்ஸாம் போயிட்டு அட்டன் பண்ணி அதில் ஃபெயில் ஆகிட்டாங்கன்னா மன உளைச்சலில் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இல்லை அவங்க மருத்துவ படிப்புக்கான கனவுகள் வந்து தொலைஞ்சு போயிடுது. அரசு பள்ளிகளில் நல்ல மதிப்பெண் எடுக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் போயிடுது இந்த நீட் தேர்வால் அப்படின்ற குற்றச்சாட்டுகள் இருக்குது. இதையெல்லாம் நம்ம எளிதான ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்தா ஆமாம் இல்லை, மத்திய அரசு நம்மளை திணிக்குது இல்லை அப்படின்னு சொல்லலாம். பட் நான் இதையெல்லாம் கடந்து கேட்குறேன், நாங்கள்லாம் பிஎஸ்சி, எம்எஸ்சி, எம்ஃபில், பிஎடெல்லாம் நாங்கள் முடிச்சுட்டு தானே நல்லா தானே படிச்சுட்டு போகிறோம். மத்திய அரசை விடுங்க, ஏன் மாநில அரசு எங்களுக்கு டிஆர்பி எக்ஸாம் வைக்கிறாங்க? ஏன் நான் எங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடாதா சார்? நாங்கள் மாநில அரசினுடைய பாடத்திட்டத்தை தான் சார் நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம், நாங்கள் நல்லா தானே படிக்கிறோம். இப்போ நீங்கள் தெளிவாக சொல்லுவீங்கன்னா நீட் எக்ஸாமுக்கு மட்டும் போராடுறீங்க. இன்றைக்கி ஒருவர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவர் பிஹெச்டி முடிக்கணும், செட்டு நெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும். இதையெல்லாம் கடந்தும் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இவங்க நாங்கள் டிஆர்பி மூலமாக வைக்கிற எக்ஸாமையும் பாஸ் பண்ணாதான் உங்களுக்கு அரசு கலைக்கல்லூரியிலோ இல்லை அரசு பொறியியல் கல்லூரியிலோ உங்களுக்கு உதவி பேராசிரியர் பணி கிடைக்கும். அப்போ படித்த, அதாவது 10th, 12th, UG, PG, MPhil, research, SET, NET இதெல்லாம் பாஸ் பண்ணவங்களுக்கு திரும்ப இன்னொரு தேர்வை வச்சு தான் நீங்கள் அரசு வேலை கொடுப்போன்னு சொல்லும்போது இந்த போராளிகள்லாம் நீங்கள் எங்கே போயிட்டீங்க? காலம் முழுக்க தேர்வு எழுதியிருக்கும் 12ஆம் வகுப்பு முடித்து இளம் தலைமுறையை நீட் எக்ஸாமுக்கு எழுதக்கூடாது, அவங்களுக்கு ஆதரவாக நீங்கள் போராடுற நீங்கள் இத்தனை எக்ஸாம் காலம் முழுக்க படிச்சுட்டு ரிசர்ச் பண்ணிட்டோம், எம்எஸ்சி படிச்சிட்டோம், பிஎஸ்சி படிச்சிட்டோம், எம்ஃபில் படிச்சிட்டோம், பிஹெச்டி பண்ணிட்டோம், இதையெல்லாம் தாண்டி தேசிய அளவில் நெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கோம், மாநில அளவில் செட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ தகுதிகள் இருந்தும் ஏன் அவங்களுக்கு திரும்ப டிஆர்பி மூலமாக இன்னொரு எக்ஸாம் வைக்கிறீங்க? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் அரசு வேலைக்கு போகக்கூடாது. அப்போ நீங்கள் ஈஸியாக கேட்கலாம், இவ்வளோ எக்ஸாம் படித்தவங்க அப்போ நீங்கள் ஏங்க நீங்கள் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் பண்ணுற அந்த டிஆர்பி எக்ஸாமை நீங்கள் பாஸ் பண்ண முடியாதா? அப்போ நான் கேட்குறேன், 12th easy இவ்வளோ மார்க் எடுத்த அரசு பள்ளியில் எடுத்த மாணவர்கள் ஏன் நீட் எக்ஸாமை எழுத முடியாதா? ஏங்க சார், எல்லா லாஜிக்கும் ஒன்று தானே. அப்போ இங்கே எல்லாம் அரசியலாக்கப்படுகின்றன, அதுதான் உண்மை. யாருக்கும் இங்கே யார் மீதும் அக்கறை கிடையாது.
அது மாநில அரசு கொண்டு வந்தால் அதை நம்ம எதையுமே பெருசாக கண்டுக்க மாட்டோம். இதே மத்திய அரசு அதை திணிச்சா அது மிகப்பெரிய அரசியலாக நம்ம மாற்றுறோம். இங்கே மாணவர்கள் மீதும் அக்கறை கிடையாது, இந்த மாதிரி படித்த பட்டதாரிகள் மீதும் அக்கறை கிடையாது. இது வெறும் அரசியலுக்காக, ஓட்டு அரசியலுக்காக நம்ம இந்த மாதிரியான செயல்களில் இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகளும் அரசியல் புரோக்கர்களும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனால் எந்த முடிவும் கிடையாது. தொடர்ந்து மாநில அரசு செய்தால் அது சரி, மத்திய அரசு செய்தால் தவறு, இருவரும் செய்தால் தவறு என்றுதான் எங்களுடைய கருத்து. இது உங்கள் கருத்து என்பதை எங்களிடம் சொல்லுங்கள்.